ஓர் அறிவு பெற்ற தாவர இனமும் இறைவனின் கட்டுப்பாட்டுக்குள் அடங்கி கிடக்கின்றது. விதைகள் இல்லாமல் தானாக முளைக்கும் புல் பூண்டு இனங்களும் உண்டு. தாவரங்களில் சிறிய செடியாக மட்டும் வளரும் இனங்கள் உண்டு. செடியாகி கொடியாகும் இனங்கள், செடியாகி மரமாகி வளரும் இனங்கள், பூ மட்டும் மலரும் செடி கொடிகள், பூ பூத்து காயாகும் இனங்கள், பூ பூத்து அது பிஞ்சாகி காயாகி கனியாகும் செடியும் உண்டு, கொடியும் உண்டு, மரமும் உண்டு. அதிலும் சுவை தரும் கனியாகவும் உண்டு, சுவை இல்லாத கனியும் உண்டு. இனிப்பு, புளிப்பு, காரம், கசப்பு, துவர்ப்பு சுவைகளில் பழங்களும் உண்டு. சுவைக்கனியும் உண்டு, விஷக்கனியும் உண்டு, மருத்துவக்கனியும் உண்டு, மகத்துவக்கனியும் உண்டு. தர்பை புல் எனும் ஒரு இனம் உண்டு. மிகவும் மகத்துவம் வாய்ந்தது. தர்பையில் ஒரு முனையில் சிவனும் மறுமுனையில் பிரம்மனும் நடுவில் ஸ்ரீமன் நாராயணனும் வாசம் செய்கிறார்கள். அருகம்புல் எனும் ஒரு இனம் உண்டு. விநாயகப் பெருமானுக்கு மிகவும் பிடித்த தாவரம். கிரகணத்தில் பாதிக்கப்படாத தாவர இனம். அது மட்டுமில்லாமல் இந்த அருகம்புல் எப்பொருளின் மீது இருந்தாலும் கிரகணத்தால் கெடாமல் பாதுகாக்கப்படும். இன்னும் எத்தனை மூலிகைகள் தாவரங்களாக இறைவன் படைக்கப்பட்டிருக்கிறான். மனிதனின் பிறப்பு எப்படி வேண்டுமென்றாலும் இறைவன் அமைத்து கொடுப்பான். அதேபோல்தான் தாவர இனத்திலும் எந்த வகை தாவரமாகவும் இறைவன் படைப்பான். நாமே வளர்த்து சுவை மிகுந்த பழங்களை கொடுக்கக்கூடிய மா, பலா, வாழை போன்ற முக்கனிகளாகவும் இறைவன் படைப்பான். எதற்கும் உதவாத முளையிலேயே கிள்ளி எறியக்கூடிய முள் செடியாகவும் கள்ளி செடியாகவும் கூட இறைவன் படைப்பான். எத்தனையோ மனிதர்கள் எதற்கும் உதவாமல் போவது போலத்தான். மரம் என்று ஒன்று சொல்கிறோம். அந்த மரமும் ஒரு உயிர். அந்த உயிரும் ஒரு நாள் மரணம் அடையும். ஆனால் அந்த மரம் இறந்த பிறகு அது என்னவாக போகிறது என்பதுதான் அதன் கர்ம பலன். சில மரம் விறகாகி எரிக்க பயன்படும். சில மரங்கள் கோவில்களில் மரத்தூண்களாகவும் மரக்கதவுகளாகவும் உற்சவ மூர்த்தியை சுமக்கும் தேராகவும் பயன்படும். சாமி சிலைகள் கூட இது மாறும். குழந்தைகள் விளையாடும் பொம்மைகளாகும். வீட்டின் வாசக்கால், ஜன்னல்கள் நிலைக்கும் இது பயன்படும். இறந்த பிறகும் அதன் புகழ் வாழ்ந்து கொண்டிருக்கும். இன்னும் சில மரங்கள் அமரும் முக்காலியாகவும் நாற்காலியாகவும் உழைத்து கொண்டிருக்கும்.
பாவம் செய்த சில மரங்கள் உலக்கையாகவும் மத்தாகவும் அடி வாங்கி கொண்டிருக்கும். இன்னும் சில மரங்கள் பட்டு போய் கரையான் அரித்து மண்ணோடு மண்ணாக போய்விடும். ஒரு மரம் இறந்த பிறகு அது அது செய்த கர்மா பலனுக்கு ஏற்று இத்தனை விதமாக அனுபவிக்கின்றதே. ஒரு மனிதன் இறந்த பிறகு தான் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப என்னவெல்லாம் நடக்கும் என்பதை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். இறைவன் எதற்கும் தக்கபடிதான் பலனையும் கொடுப்பான், தண்டனையும் கொடுப்பான். நாம் உயிரோடு இருக்கும் பொழுதே எத்தனை விதமான தண்டனைகளை அனுபவிக்கின்றோம். நாம் இறந்த பிறகு கூட நிம்மதியாக இல்லாமல் தண்டனை அனுபவிக்க வேண்டுமா? எல்லாம் இறைவன் செயல். அருள்வாய் இறைவா, அருள்வாய் இறைவா, அருள்வாய் இறைவா. நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.